அவனை தலைமையேற்று அரசியல் செய்கிற அந்த முறை ஒழியணும் ஆனால் அவன் முன்வைக்கிற தத்துவத்தை தலைமையேற்று அரசியல் செய்கிற தூய அரசியல் முறை மலரணும் அது அரசியல் நான் இல்ல நாளைக்கு இன்னொருத்த வருவான் ஆனால் என் தத்துவம் நாங்கள் முன்வைத்த நோக்கம் முழக்கம் அது சாகாது அப்படியே இருக்கும் இது ஒரு தொடர் ஓட்டம் என் முன்னவர்கள் கொளுத்தி கொடுத்த நெருப்பு கைமாத்தி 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 கொண்டு ஓடி வருகிறோம் இந்த தலைமுறை தமிழ் பிள்ளைகள் ஓடி வருகிறோம் எங்கள் தோள்கள் தளர்வதற்குள் வென்றுவிட்டால் நல்லது இல்லை என்றால் தனிமை மிக்க இன்னொரு தலைமுறையும் தோள்களுக்கு கடத்துவோம்.